தேவன் மிகவும் கனமாக மேன்மையாக எண்ணக்கூடிய ஒரு குணம் என்னவென்றால் மற்றவர்களை மன்னிக்கக்கூடிய குணத்தை தான் மேன்மையாக கர்த்தர் பார்க்கிறார். சிலுவையில் கூட தனக்கு விரோதமாக தீமை செய்த அத்தனை பேரை இயேசு மன்னித்தாரே. துரோகியாகிய யூதாசை கூட இயேசு மன்னித்தாரே. ஏன் உங்களையும் என்னையும் ஆண்டவர் மன்னிக்கவில்லையா? ஆண்டவர் நம்மளை எல்லா பாவத்திலையும் நமக்கு மன்னித்திருக்கும் போது ஏன் நாம் மற்றவர்களை மன்னிக்கக்கூடாது? இன்றைக்கு ஒரு நல்ல தீர்மானம் எடுத்து பாருங்கள். அந்த கசப்பு உங்கள் இருதயத்தை விட்டு போயிடுச்சுன்னா உங்கள் இருதயம் இனிமையாக மாறிடும், உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறிடும். நீங்கள் நிறைய ஆசீர்வாதங்களை பெறாமல் போகிறதுக்கும், இன்றைக்கி நிறைய நேரங்களில் நீங்கள் வேதனைகளை சுமந்து கொண்டு இருப்பதற்கும், சில குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க முடியாமல் இருப்பதற்கு காரணம் கசப்பான வேராக இருக்கிறது. கசப்பான வேர் முளைத்தெழும்பி இருக்கிற உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய கசப்பை மாற்றி உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றுவார். நல்ல தகப்பன்.